தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தீபாவளி பூப்பந்து போட்டி. கடந்த 7 ஆண்டுகளாக பூப்பந்து போட்டியை நடத்தி வரும் திரு விஜய் அவர்களுக்கு பாராட்டுகள். தீபாவளியை முன்னிட்டு வழக்கறிஞர் அலுவலகத்தில் பணிபுரியும் குமாஸ்தாக்கள் ஒன்றிணைந்து இப்பூப்பந்து போட்டியில் கலந்து கொள்கிறார்கள். இப்பூப்பந்தாட்ட போட்டிக்கு சிறப்பு விருந்தினராக தொழிலதிபர் டத்தோ பிரபா அவர்கள் கலந்து கொண்டார். டத்தோ பிரபா அவர்களுக்கு திரு விஜி பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து சிறப்பு செய்தார். 21 வயது இளைஞர் முதல் 78 வயது முதியவர் வரை இப்போட்டியில் கலந்து கொண்டு சிறப்பான ஆட்ட திறமையை வெளிப்படுத்தினார்கள். இப்போட்டியை ஏற்று நடத்தும் திரு விஜி அவர்கள் போட்டிக்கான ஏற்பாடுகளை பிரம்மாண்டமாக செய்து கொண்டிருக்கிறார். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளாக ரொக்க பணமும் கேடயங்களும் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 7 ஆண்டுகளாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து தீபாவளி பூப்பந்தாட்ட போட்டியை நடத்தி வரும் திரு விஜி கடந்த காலங்களை போன்று நம்மவர்கள் இந்த விளையாட்டில் ஆர்வம் காட்டுவதில்லை. இது மிகவும் மனக்கவலை அளிக்கிறது. ஆதலால் என்னதான் சிரமம் இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற பூப்பந்தாட்ட போட்டியை ஏற்பாடு செய்வது எனக்கு மன திருப்தியை அளிக்கிறது என்று தமிழ்நேசனிடம் தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் விஜய். நான் வந்து இது 7 வருஷமாக ஆண்டுகளாக இந்த பேட்மிண்டன் இது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பேட்மிண்டன் வந்து நாங்கள் லீகல் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒன்று கூடி ஒன்றாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வந்து வயசு வந்து 21 வயசுலேருந்து 78 வயசுக்கும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து நாங்கள் மூணு மூணாக பிரிவாக பிரிக்கிறோம். ஒன்று வந்து ஆயில்ஸ் விளாடுவோம், ஒன்று வந்து இதுக்கு விளாடுவோம், ஹாப்பி நியூ இயர் தமிழ் புத்தாண்டுக்கு விளாடுவோம். அடுத்து நாங்கள் தீபாவளி தோரணம் விளாடுவோம். தீபாவளி தோரணம் ஃபுல்லாக உணர்ச்சி நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து என்னத்துக்கு செய்கிறோம்னா, நம்மளோட இளைஞர் பயலுங்களை வந்து நல்ல வழியில் இருக்கணும், நல்ல நல்ல சேவை செய்யணும். இந்த மாதிரி எல்லா துறையிலும் ஸ்போர்ட்ஸில் வந்து எல்லாம் எங்கேருந்து முன்னுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் கொடுக்கணும் மலேசியாவுக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து நாங்கள் 1200 வெள்ளி, சாம்பியனுக்கு 1200 வெள்ளி, அப்புறம் ரன்னர்ஸ் கப்புக்கு 700 வெள்ளி கேஷ் கொடுக்குறோம். செமி ஃபைனலுக்கு 400, அப்புறம் கொஞ்சம் இது குவார்டர் ஃபைனலுக்கு வந்து நாங்கள் வந்து 100 வெள்ளி கொடுக்குறோம். அவங்களுக்கு ட்ராஃபி, மெடல் எல்லாமே சேர்த்து கொடுக்குறோம். அப்புறம் நம்ம ஸ்பான்சர்ஸ் பண்ண மெயின் ஸ்பான்சர்ஸ் நம்ம டத்தோ பிரபா அவருக்கு வந்து நம்ம நல்லா இது பண்ண நன்றி சொல்லிக்கிறோம். ஆனால் 7 வருஷமாக தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன். அப்புறம் என்னோட லீகல் ஸ்டாஃப் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் எனக்கு லாயர்ஸ் எல்லாம் முக்கா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால தான் எனக்கு இது வரைக்கும் என்னால் செய்ய முடியுது. ஸோ எல்லா சப்போர்ட்டர்ஸு ஆர்கனைசர்ஸ்க்கே ரொம்ப நன்றி.
இந்த இது மீண்டும் முன்னா செய்யறதுக்காக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ மீண்டும் நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். எல்லாமே 98 பேர் இதில் இது பண்ணியிருக்காங்க, கலந்துருக்காங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் வந்து முக்கியவாசி லீகல் ஸ்டாஃபில் விளாண்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு லீகல் ஸ்டாஃப், ஒரு ஆஃப் சைட்டு. லீகல் ஸ்டாஃப் என்ன போக போக வயசு ஏற லீகல் ஸ்டாஃபில் குறைஞ்சிட்டு போகிறாங்க. ஸோ இதெல்லாம் திருப்பி லீகல் ஸ்டாஃப் வர்றதுக்காக நாங்கள் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலை மணி 9 மணிலேருந்து மத்தியானம் 6 மணி வரைக்கும் நாங்கள் இதை இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். முடிச்சிருவோம். அதோட இது முடிஞ்சு எங்களுக்கு சின்ன ஸ்மால் டின்னர் வச்சிருக்கோம் தீபாவளி கம்பவுண்ட் ஸ்டாப்பில் எங்கள் இடத்துல. எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
திரு ரமேஷ் பூப்பந்தாட்டம் பற்றி கூறியதாவது.
என் பேர் ரமேஷ், அட்மின் டிபார்ட்மெண்டாக இருக்கேன். அதாவது இந்த போட்டியாளர் சேர்ந்து இது 7வது வருஷம் விஜய் நடத்துறாரு, சிறப்பாக நடத்துறது. வர முக்கியத்துவம் எல்லாரும் வழக்கறிஞர், பாதி பேர் வழக்கறிஞர், பாதி வெளியாள் வந்து விளாடுறாங்க, நல்ல உற்சாகம் கொடுக்குறாங்க. இந்த விளையாட்டு போட்டியாளர்கள்லாம் 20 வயசு விட்டு 78 வயசு வாழ்றாங்க, நல்ல உற்சாகம் தராங்க எங்கள் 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 விளையாட்டுத்துறைக்கு. முக்கியமான இந்த 78 வயசு ஒருத்தர் வர்றாரு, மிஸ்டர் ராஜு அவர் பேர். அவருக்கு முக்கிய பாராட்ட வேண்டியது. நல்ல பரிசு தராங்க. பரிசு வந்து முதல் பரிசுக்கு 1200 வெள்ளி, இரண்டாவது இடத்தில் 700 வெள்ளி, மூன்றாவது இடத்தில் நான்காவது இடத்தில் 500 வெள்ளி தரோம். அப்புறம் காயிறுதி இடத்துக்கு 200 வெள்ளி தரோம். நல்ல சிறப்பாக கொண்டாடுறோம். மிக்க நன்றி. எல்லோருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இவ்வேலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
திரு சண்முகம் கூறியதாவது.
டோர்னமெண்ட் இருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னோட வயது 69, பேர் சண்முகம். கடந்த ஒரு 40 வருஷமாக பேட்மிண்டன் டோர்னமெண்ட்டில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறேன். அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இனிமையாக விளாடுறாங்க, வெற்றியோடு விளாடுறாங்க. என்னோட வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அதே நேரத்தில் இந்த ஒத்துழைப்பு கொடுக்கும் விஜய்க்கு இந்த டோர்னமெண்ட் எல்லாருக்கும் ஒரு சிறந்த வாழ்த்துக்கள். சிறப்பாகவும் நடத்துகிறாங்க, விதவிதமாக பிளேயர்ஸை வந்து உருவாக்கி கொண்டு வந்திருக்கிறாங்க.
திரு ராஜ்பாலு என்ன கூறுகிறார்?
ஹலோ, வணக்கம். என் பேர் வந்து ராஜபாலு. எனக்கு வயசு 68. இந்த டோர்னமெண்ட் விளையாடி நடத்துகிறவர் வந்து அவர் பேர் வந்து விஜய். வருங்கால இளைஞர்கள் இந்த கோர்ட்டுக்கு வரவேற்பு கொடுக்குறது ரொம்ப உறுதியாக இருக்கேன். நல்ல இளைஞர்கள் வர வர இன்னும் முன்னுக்கு வரணும். நாங்களாம் வந்து முதியோர்களாக வந்து நாங்கள் இன்னும் நாங்கள் இந்த கேமுக்கு நாங்கள் நல்லா இன்ன வரைக்கும் நாங்கள் விளையாடுறோம்னு சொன்னால் இது உற்சாகம், உற்சாகம் நல்லா நாங்கள் இதாக இருக்கிறோம். இளைஞர்கள் நல்லா முன்னு இதுக்குன்னு வந்து முன்னுக்கு வந்து நல்லபடியாக விளையாடணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
திரு இனியன் செயல் கூறுகையில்,
வணக்கம், என் பேர் இனியன் சேகர். நான் மாம்ஸ் கிளப் சார்பாக உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைய பொழுது 7ஆம் ஆண்டாக தீபாவளி பேட்மிண்டன் டோர்னமெண்ட் நடைபெறுது. இதை ஏற்பாடு குழு தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சுந்தரம். அவர் சிறப்பாக அமோகமாக இந்த விளையாட்டை அரேஞ்ச் பண்றார். இது சாதாரண விஷயங்க, 7வது வருஷம் என்பது பெரிய விஷயம். அதே சமயம் ஏராளம் நம்ம சமுதாயத்தில் ஏராளம் நம்ம இந்தியர்களெல்லாம் சேர்த்து இந்த ஒரு விளையாட்டை அற்புதமாக நடத்தி கொண்டு வருகிறார். அவருக்கு எங்களோட மனமார்ந்த பாராட்டுகள். மாம்ஸ் கிளப் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகள். நிச்சயமாக அடுத்தடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக செய்யறதுக்கு எங்க மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
எல்லோருமே சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து ஒரு சமுதாயமாக இருந்து சிறப்பாக வளர்ச்சி அடைவோம். இந்த விளையாட்டு மூலியமாக கூட அற்புதமாக நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து சிறப்பாக இருக்கலாம். விஜய் சுந்தரத்துக்கு மிக மிக நன்றி தெரிவித்துக் கொண்டு அவர் மீண்டும் அடுத்தடுத்த வருடம் இன்னும் சிறப்பாக நிகழ்ச்சி நடத்துவதற்கு அவர் மனமார்ந்த வாழ்த்தை நாங்கள் மாம்ஸ் கிளப் சார்பாக உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
தீபாவளி கப் 2025 ஒரு முடிவு நடைபெற்றது. இந்த விளையாட்டை சேர்ந்தவர்கள் குரூப் ஏ சேர்ந்தவர் ஸ்ரீ குமாரும் மற்றும் சிவ கணேசா ஜோடிகள் வாகை சூடினது. இரண்டாவதாக மிஸ் அசோக் சராவோ தர்ஷனோ இரண்டாவது இடத்தை தட்டி சென்றார். மூன்றாவது வந்து ஜூல் அண்ட் தாயர், அடுத்தபடியாக ரியாஸ் அண்ட் ரஃபி. பி குரூப்பில் சேர்ந்தவர்கள் திரு சீலனோ மற்றும் பிரகாஷ் வாகை சூடினார். இரண்டாவது இடத்தில் பவுன்ராஜ் அண்ட் கணேஷ் கோந்தான் வாகை சூடினார். மூன்றாவது நான்காவது இடத்தில் மிஸ்டர் கணேஷ் ராஜா லோகா மற்றும் ஷானன் ஏடன் தட்டி சென்றார்கள். மூன்றாவது இடத்தினால பெஸ்ட் பிளேயர் மிஸ்டர் சிவா, மிஸ்டர் பிரகாஷும் மிஸ்டர் பவன்ராஜும் தட்டி சென்றார்கள் பெஸ்ட் பிளேயர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.